அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். தனகாரகன் சந்தானகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தை எடுத்துனோம்னா உங்கள் லைஃபுக்கு ஒரு ஜாக்பாட், உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் உறுதி. முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். ராசியில சூரியன் செவ்வாய் குரு பார்வை எல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பலவிதமான நற்காரியங்கள், பலவிதமான யோகங்கள் அதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். அரசாங்க அனுகூலம், அது மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டராக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் போடணும், இல்லை புது ப்ராஜெக்ட் கிடைக்கணும்னா இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆட்சி அதிகாரமிக்க பதவி உங்களை தேடி வரும். ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அரசியல் கட்சியில் நீங்கள் இருப்பீங்க, இல்லை ஒரு ஒரு சொசைட்டியில் இருப்பீங்க. இப்போ உங்களை தேடி உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான பதவிகள் உங்களை தேடி வரும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூமிகாரகனான செவ்வாய் ராசியில் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பு. வீடு, பூமி, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். மங்கள நாயகன் மங்கள காரகன் செவ்வாய் ராசியில் இருக்கார். ராசியை குரு பகவான் பார்க்கிறார். நிச்சயமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம்.
ரொம்ப உத்தமோத்தமமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு பா பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமான முறையில் உங்களுக்கு சரியாயிடும். ரொம்ப சிறப்பாக உத்தமோத்தமமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துட்டோம்னா குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ஒரு தன் எழுச்சி, ஒரு பெரிய சாதனை இதெல்லாம் உங்களால் புரிய முடியும். முக்கியமாக இந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணக்கர்களுக்கெல்லாம் இந்த வரு இந்த மாதம் ஒரு பெரிய பொற்காலம். நிறைய பரிசுகள், பாராட்டுகள், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. அதிர்ஷ்டமான தினங்கள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV. நன்றி, வணக்கம்.